தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள்: விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதலாம் வாரம் மார்ச் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் எப்படி கடவுள்கிட்ட வேண்டணுன்றதை சொல்லி கொடுக்குறாரு. ஓகேங்களா? எப்படி வேண்டணும், எப்படி வேண்ட தேவையில்லை. அதாவது வேண்டக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம அப்படியும் வேண்டலாம். பட் ஏசப்பா எப்படிலாம் வேண்டா கூட போதும், கடவுள்கிட்ட ரீச் ஆகும் அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்கிறாரு. என்னது? கடவுளை பார்த்து அப்பா தந்தையன்னு கூப்பிட்ற அளவுக்கு நமக்கு உரிமை கொடுக்குறாரு. ஓகேங்களா? கடவுளை பார்த்து அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு அவர் நமக்கு உரிமை கொடுக்குறாரு. ஸோ அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஜெபத்தை சொல்கிறோம். ஆனால் இந்த ஜெபம் மிக மிக வல்லமையான ஜெபம். ஏன்னா இது யார் சொல்லி கொடுத்தா? கடவுளே மனிதனாக பிறந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போனா அது ஜெபம் கண்டிப்பாக எப்படிப்பட்ட ஜெபம்? கண்டிப்பாக ஒரு உண்மையான ஜெபம். நம்ம எல்லாருக்குமே அது பொருத்தமான ஜெபம். ஓகேங்களா? அந்த ஜெபத்துலேயே நமக்கு எல்லாமே அடங்கிடும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே அடங்கிடுச்சு பாருங்கள். ஸோ இறுதியாக நம்ம வந்து மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிச்சோம்னா நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். உங்களுக்கு யாராவது தப்பு செஞ்சாங்க, அதை நீங்கள் மன்னிச்சிங்கன்னா நம்மையும் கடவுள் மன்னித்து ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.